வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். யூனிட் 6 சரிங்களா? யூனிட் 6ல் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் பார்த்துட்ருக்கோம். திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரமாக டெய்லி வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம் 6 அடக்கமுடைமை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு திருக்குறள் பார்க்குறோம். அந்த திருக்குறளில் ஏதாவது கேள்விகள் கேட்டிருந்தாங்கன்னா அந்த கேள்விகளையும் சேர்த்து பார்க்குறோம். சரிங்களா? இப்போ 10 திருக்குறள் இருக்குன்னா 10 திருக்குறள் அதில் ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களா 2012லேருந்து 2024 வரைக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு திருக்குறள், நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. சரிங்களா? நம்ம வந்து என்றைக்குமே நேர்வழி வந்து மாறக்கூடாது. அப்படி இருக்கவங்களோட உயர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா மலையை காட்டிலும் அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நமக்கு கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ திருக்குறள் படித்தோம், மீனிங் படித்தோம். அப்போ உடனே ஆப்ஷனை போடலாமா? மலையை விட மான பெரியதுன்னு படித்தோம். சரிங்களா? இப்படிதான் திருக்குறள் படிக்கணும். அடுத்தது என்ன படிக்கணும்? விளக்கம் படிக்கணும். விளக்கம் படித்ததுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி அடிக்கணும். சரிங்களா? அடக்கமுடைமை, அடக்கமுடைமையில் இத்தனை திருக்குறள் தான் இருக்குது, இத்தனை திருக்குறளுக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையோட ஒப்பிட்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. சரிங்களா? அடுத்தது பாருங்க. அடுத்தது குரூப் 4ல் 2024ல் 11th புக்லேருந்து ஒரு திருக்குறள், அதில் ஒரு கேள்வி பாருங்க. யாகாவராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு. சரிங்களா? இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து எதை காக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நாக்கை வந்து காக்கணும். ஏன்னா வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடிச்சா கூட அது மறந்து போயிடும், ஆனா சொல்ற சொல்லு வந்து அது என்னைக்குமே மறக்காது. சரிங்களா? அப்படி நாவை காக்கலை அப்படின்னா சொல் குற்றத்துல சிக்கி அவங்க வந்து துன்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அப்ப கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. கேள்வி வந்து அந்த திருக்குறளை என்ன சொல்ல வராங்க அந்த கருத்தை தான் அவங்க வந்து கேள்வியா கேட்டிருக்காங்க. முன்னையும் நிலையும் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படின்னு அந்த திருக்குறளை கருத்து தான் கேட்டாங்க. இப்ப யாகாவராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு, இதுலயும் என்ன கேட்குறாங்க? கருத்து தான் கேட்குறாங்க. என்ன கருத்து கேட்குறாங்க? திருக்குறள் வழியில துன்பப்படுவர் யார்? இந்த திருக்குறளை கொடுத்துட்டு துன்பப்படுவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவை அடக்காதவர் தான் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா துன்பப்படுவாங்க. சரிங்களா? ஓகே, இப்படிதான் நம்ம வந்து கெஸ் பண்ணி போடணும். அடுத்தது பாருங்க, இந்த திருக்குறள் நம்ம படிச்சது தான். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. சரிங்களா? தீயால தீக்காயப்பட்டுச்சுன்னா கூட ஆனால் சீக்கிரமா அறியும். ஆனால் நம்ம சொல்ற சொல்லு வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்துச்சு அப்படின்னா அது என்னைக்குமே ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அதான் சொல்றாங்க. அணி என்ன அப்படின்னா வேற்றுமை அணி. சரிங்களா? வேற்றுமை அணி. ஓகேவா? அணி என்னன்னு படிச்சுக்கோங்க, வேற்றுமை அணி.
மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் அணிகள் இருக்கும். அணியை மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே சரி, இந்த திருக்குறள் ஏதாவது ஷார்ட்கட் போட்டு மெமரைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு அணி கண்டிப்பாக அடிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? அடுத்தது திருக்குறளுக்கு நிறைய பேர் நிறைய புதிய உரை வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஒரு திருக்குறளை படிக்கிறீங்க, திருக்குறளுக்கான மீனிங் என்னன்னு பார்க்குறீங்க, அதில் ஏதாவது கருத்து சொன்ன வராங்கன்னா அந்த கருத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அது மட்டும் நமக்கு போதும். ஒரே கருத்தை தான் வெவ்வேறு பேர் வெவ்வேறு மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க புதிய உரையில். நமக்கு அது தேவையில்லை. ஒரு திருக்குறள் படிக்கிறோம், அந்த திருக்குறளுக்கான மீனிங் மட்டும் என்னன்னு இப்போதைக்கு தெரிஞ்சால் போதும். ஒவ்வொருத்தர் சொன்னதையும் நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா கண்டிப்பாக திருக்குறள் மெமரைஸ் பண்ண முடியாது, நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. சரிங்களா? இப்போ இந்த திருக்குறள் பாருங்க. அடக்கம் அமருருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். சரிங்களா? அடக்கமாக வந்து இருக்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அடக்கமா அடங்காமையே பேருருள் ஆகிய நரகீர் சேர்த்து விடும். அடக்கமா இல்லை அப்படின்னா என்னன்னா நரகத்துல தான் போய் வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் கீழே சொல்லுவாங்க. அடக்கம் வந்து ஒருவனை உயர்த்தி தேவர் உலகத்துல வந்து சேர்க்கும். அப்படி அடக்கம் இல்லாத அப்படின்னா ஒரு இருள் வாழ்க்கையில, ஒரு தீய வாழ்க்கையில நம்மக்கிட்ட அடக்கம் இல்லைன்னா நம்மளே தீய வாழ்க்கையில வந்து போயிடுவோம் அப்படின்னு தான் இந்த திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. அப்ப அடக்கமா இருக்கணும், அடக்கம் தான் நமக்கு வந்து நல்லது, இல்லைன்னா நம்ம வந்து தீய வாழ்க்கையில போயிடுவோம். இந்த கருத்தை தான் வந்து சொல்றாங்க இந்த திருக்குறள்ல. அடுத்தது பாருங்க. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் இல்லை உயிருக்கு. சரிங்களா? அடக்கத்தை எப்படி காக்கணுமா? செல்வத்தை போல பேணி காக்கணுமா. சரிங்களா? உயிருக்கு ஆக்கம் தருவது அதனினும் மேம்பட்ட செல்வம் பிறரும் யாதும் இல்லை. சரிங்களா? நம்ம உயிருக்கே என்ன ஆக்கம் தான், அதை விட வேற ஒரு செல்வம் வந்து நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். சரிங்களா? நமக்கு என்ன தெரியுமோ, என்ன அறிய வேண்டியதை அறிஞ்சு நம்ம வந்து நல்ல வழியில அடக்கத்தோட வந்து நடக்கணும். அந்த பண்பை பெற்றிருந்தாலே நமக்கு வந்து நல்ல ஒரு மேன்மை வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. அதுதான் செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். திருக்குறளுக்கு என்ன மீனிங்? ஒரு டைம் படித்தா கண்டிப்பாக மெமரைஸ் ஆகாது. திரும்ப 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 படிக்கணும். படிச்சுட்டு என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும். சரிங்களா? அப்போ தான் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நம்மளால் போட முடியும். இந்த திருக்குறளுக்கு நம்ம பார்த்தோம், நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. சரிங்களா? தன்னோட நிலையிலேருந்து திரிந்து வந்து போகாம அப்படியே வந்து இருக்கணும். அதுதான் மலையா காட்டிலும் மான பெரிது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் அதையே தான் நேர்மையான வழியில விட்டு விலகக்கூடாது. அப்படி இருந்தோம்னாலே அதுவே நமக்கு நல்ல வழியை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளம் செல்வருக்கே செல்வம் தகைது. சரிங்களா? நம்ம பணிவா வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு நன்மை தான். ஓகேவா?
பணிவாக நம்ம நடந்துக்கிட்டோம்னாலே அதுவே நமக்கு நன்மை தான். அதுதான் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். சரிங்களா? பணிவாக வந்து நடந்துக்கணும், அதுவே நமக்கு நல்லது தான். அவர் உள்ளம் செல்வருக்கே செல்வம் தகைத்து. இந்த திருக்குறளை இதுதான் வந்து மீனிங். அடுத்தது ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுநம்யும் ஏமா புடைத்து. சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆமையை போல ஐம்பொறிகளையும் இந்த ஒரு பிறப்புல நம்ம வந்து அடக்கி கொள்வதில் வல்லவனால் அதனால் எளிமையும் பாதுகாப்பும் உண்டு. நம்ம என்ன சொல்றாங்கன்னா ஆமையை போல அதுவும் இல்லாமல் ஐம்பொறிகளையும் இந்த ஒரு பிறப்புல நம்ம வந்து கண்டிப்பாக அடக்கி வந்து இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பாதுகாப்பு உண்டு. சரிங்களா? அதான் ஒருமையுள் ஆமை போல ஐந்தடக்கல். ஆமை அப்படின்னா ஆமை போல ஐந்தடக்கல்னா ஐம்பொறிகளையும் நம்ம வந்து அடக்கி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏமா புடைத்து பாதுகாப்பு உண்டு அப்படின்றாங்க. சரியா? அடுத்த திருக்குறள் பாருங்க. யாகாவராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. திருக்குறள் முன்னையே பார்த்தோமா, ஒருத்தவங்க வந்து எதை அடக்கலனாலும் கண்டிப்பாக நாவை அடக்கி பேசணும், இல்லைன்னா சொற்கூற்றத்துக்கு வந்து உள்ளாவாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்போ இந்த திருக்குறள் பார்த்தாலே அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரணும். அடுத்தது பாருங்க, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும் அப்படின்றாங்க. தீய சொற்களாலே வந்தடைந்த பொருளாகிய, ஓகேவா, தீய சொற்களால ஒரு பொருள் நமக்கு வருது அப்படின்னா நன்மை ஒருவனிடம் இருந்தால் அந்த பொருள், ஒரு தீய சொற்கள் பேசி ஒரு பொருள் நம்ம கிட்ட வருது, அந்த பொருள் நம்ம கிட்ட இருந்தாலும் எந்த நன்மையும் வந்து இல்லை அப்படின்றாங்க. அதான் ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும். ஒரு டெய்லி 10 நிமிஷம் திருக்குறள் படிக்கிறதுனால நம்ம ஒன்றும் ஆயிட போறதில்லை. நம்ம வாழ்க்கை நெறிகளை உள்வச்சுதான் திருக்குறள் அவ்வளோ அழகா திருக்குறளை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. திருக்குறள் படித்தோம்னா நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில மேன்மை அடையலாம். என்ன கருத்து சொல்ல வராங்கன்னு வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த திருக்குறள் பாருங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. சரிங்களா? தீயினால சுட்ட காய கூட சீக்கிரமா ஆயிரும், ஆனா வாய் சொல் வந்து என்னைக்குமே ஆறாது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சோமா. நமக்கு என்ன திருக்குறள் பார்த்தோன்னே மீனிங் ஞாபகம் வருதா? அப்போ அதில் என்ன கருத்து சொல்ல வராங்கன்னு நம்ம ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படிங்க. ஒரு அதிகாரத்தில் என்ன ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறாங்க நோட் பண்ணிக்கோங்க. அந்த அதிகாரத்தை ஃபஸ்ட்டு ஒரு 10 ஒரு 2 டைம் படிங்க, 3 டைம் படிங்க, ஒரு 2 டைம்ஸ் வந்து திருக்குறள் மீனிங் படிங்க. மூணாவது டைம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திருக்குறள் மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கோட மீனிங்கை நீங்கள் பார்க்காம சொல்லி பாருங்க. ஓகே, இந்த திருக்குறள்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, கதங்காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செல்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஓகேங்களா? சினம் தோன்றாமல் காத்து, சினம் தோன்றாமல் காத்து என்னது? கல்வி கத்து. சினம் தோன்றாமல் நம்மளை காத்து கல்வி கத்துக்கிட்டு அடக்கமுடையவனாய் இருக்கும் வள்ளுவனை விட செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். நம்ம வந்து அடக்கமா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாத்துலேயுமே இதில் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த திருக்குறள் எந்த அதிகாரத்தில் வருதுன்னு கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக அடக்கமுடைமை அதிகாரத்தில் வருதுன்னு சொல்லி நீங்கள் போடணும். சரிங்களா? அதுக்கு தான். ஓகே ஓகே காய்ஸ், இப்போ நம்ம யூனிட் 6ல் நம்ம திருக்குறள் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது மேலும் இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு அதிகாரம் கண்டிப்பாக நம்ம சேனலில் டெய்லி ஒரு 5 to 6 o'clock வந்து வந்துடும். மறக்காமல் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங்.